2022 துவங்குது. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளருங்கிறது 2021 டிசம்பர் மாதம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அது 2026 வரைக்கும் இருக்க வேண்டிய நிலைக்க வேண்டிய பொறுப்பு. அதுதான் சட்டம், அதுதான் அதிமுகவின் சட்டம். அதிமுகவினுடைய உயர்ந்த பொறுப்பு முன்னாடி வந்து பொதுச் செயலாளர், இன்றைக்கு அது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர். இந்த பொதுச் செயலாளரையோ ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளரையோ நீக்குவதற்கோ மாற்றுவதற்கோ பொதுக்குழு, செயற்குழு, தலைமை கழக நிர்வாகிகள் இப்படின்னு அதிமுக எந்த அமைப்பிற்கும் நீக்குவதற்கு அதிகாரம் இல்லை. அதுதான் அதிமுகவுடைய சட்டம். அதைத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் கொண்டு வந்தார். அதைப்படிதான் AIADMK நடக்கிறது, நடக்கும், நடந்தால்தான் அது AIADMK. இந்த விதிகளையெல்லாம் சிதைத்து இந்த சட்டத்தை எல்லாம் புறக்கணித்து பழனிசாமி தனக்காக ஒரு அதிமுகவை உருவாக்க வேண்டும், அதில் தான் மட்டுமே தலைவனாக நீடிக்க வேண்டும் என்பதற்காக 10 மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டும், 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும், 5 ஆண்டு காலம் தலைமை கழக நிர்வாகியாக இருக்க வேண்டும், தலைமையிலேயே தொடர்ந்து நீடித்திருக்க வேண்டும் அப்படின்னா சொல்லியிருக்கிறார். ஒன்று சிலுவம்பாளையத்துல பிறந்திருக்கணும், பழனிசாமிங்கிற பேர் இருக்கணுங்கிற மட்டும்தான் அவர் அந்த விதியை சேர்க்கலை. மற்ற பழனிசாமிக்காக எல்லா விதியையும் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டார். இதுதான் வழக்கு. இந்த வழக்கு வந்து பொதுக்குழு செயற்குழுங்கிற மூலம் போலி பொதுக்குழுவை கூட்டி ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இல்லாம ஒரு செல்லாத செயற்குழுவை கூட்டி இல்லாத பதவியான பொதுச் செயலாளர் பதவியை தனக்குத்தானே சூட்டிக்கொண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் நித்திய கண்டம் பூரண ஆயுசு போல தினமும் ஒரு கண்டத்தில் சிக்கி தவிக்கிறார். நாங்கள் இதைத்தான் தொடர்ந்து நீதிமன்றத்தில் சொல்லிக்கொண்டே வந்தோம். பல நீதிமன்றங்கள் என்ன சொல்லிச்சுன்னா, பிரதான வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அந்த வழக்கிலிருந்து எந்த முடிவும் முன்கூட்டி வராத போது நாங்களா ஒரு தீர்வை சொல்லி அதிமுகங்கிற ஒரு கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த விரும்பல, அதனால ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் ஆகணும் அப்படி சொல்லி இடைக்காலமா தற்காலிக ஏற்பாடை தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் அந்த பொதுச் செயலாளருங்கிற போலி பதவியை தற்காலிகமா ஏற்றிருக்கிறாங்க. இதில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இது பழனிசாமி இருக்கக்கூடாது, பழனிசாமிக்கு இந்த சின்னம் கொடுக்கிற அதிகாரம் இருக்கக்கூடாதுங்கிறத எங்களோட முறையீடு. அதைத்தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் கடந்த முறை நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலும் நீதிமன்றத்தில் வழக்காக இருந்து OPS ஐயா ஒப்புதலோட நான் நம்ம தமிழ் மகன் ஹுசைன் கையெழுத்து பெற்று அந்த சின்னம் கொடுக்கப்பட்டது. அது வரைக்கும் தற்காலிகம்தான், இப்பையும் அது தற்காலிகம்தான். அதனால AIADMK விதி திருத்தப்பட்டிருக்கிறது, கட்சியினுடைய நோக்கம் சிதைக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவின் எப்படி இந்திய அரசியலமைப்புக்கு ஒரு பிரியாம்பிள் இருக்கிறதோ சமக சமதர்ம சமத்துவ சகோதரத்துவ நாடுங்கிற மாதிரி அதிமுகவுக்கான பிரியாம்பிளா தொண்டர்களால் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், தொண்டர்களால் தான் தலைமை உருவாக்கப்பட வேண்டும்ங்கிறது ஒரு பிரியாம்பிள். இதை மாற்றக்கூடாது. இந்த விதிதான் அதிமுகவுடைய பேசுன்னு புரட்சி தலைவர் சொன்னார். அதைத்தான் புரட்சி தலைவர் செய்தார். அதைத்தான் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ஒத்துக்கொண்டு செயல்படுத்தினார்கள். ஆனால் பதவி ஆசை பிடித்த பழனிசாமி இதை சிதைத்தார், சின்னாபின்னப்படுத்தினார். இப்பொழுது வழக்கில் சிக்கி தவிக்கிறார். இதையெல்லாம் நாங்கள் எடுத்துச் சொல்லுவோம். தேர்தல் ஆணையத்தில் பழனிசாமி அதிமுகவை அபகரித்திருக்கிறார், AIADMK விதியை திரித்திருக்கிறார், இப்பொழுது இருக்கிற அதிமுகவின் நோக்கத்தையே தனக்காக சிதைத்திருக்கிறார் என்பதையெல்லாம் சொல்லி வாதாடுவோம். டிசம்பர் 19 நடைபெறுவது எழுத்துப்பூர்வமான வாதம். 23ஆம் தேதி நடைபெறுவது OPS EPS அவர்கள் நேரடியாக தங்களுடைய தரப்பை சொல்ல வேண்டும். 24ஆம் தேதி அண்ணன் புகழேந்தி, KCP போன்றவர்கள் தங்களுடைய வாதத்தை எடுத்து சொல்வதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுதுதான் அதிமுகவின் பிரச்சனைகளவே தேர்தல் ஆணையம் நேரடியாக டீல் செய்கிறது. அதனால் இந்த முறை இந்த தீர்ப்பு தேர்தல் ஆணையத்தின் முடிவு பழனிசாமிக்கு பாதகமாகத்தான் அமையும்.